தவெக கூட்டம் அவர் பாரதிய ஜனதா கட்சி மேல முன்னாடி இருந்த அதே எதிர்ப்பு, அதே கோபத்துல இருக்கிறாரா, இல்ல அது அப்படியே சாஃப்டா இருக்கா? ஏன்னா காந்திஜிபுரத்துல புதுச்சேரியிலும் பெருசா அதை வந்து பேசலன்னு சில மீடியாக்கள் போடுறாங்க. ஏன்னா திமுகவை தான் மெயினா எதிர்க்கிறார் விஜய், பிஜேபி மேல சாஃப்ட் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு யாரு, திமுகவோட கூட்டணி கட்சி கம்யூனிஸ்ட் தலைவர் பி சண்முகம் பேசியிருக்கிறாரு. நம்மளும் இதை வந்து உண்மையான பொறுத்துட்டு பார்ப்போம். தவெக பாரதிய ஜனதா கட்சி மேல ஒரு இணைப்பு உருவாச்சுன்னா உண்மையாவே தமிழ்நாட்டுக்கு அது பெரிய வெற்றிங்க. தவெக தலைவருக்கும் அது பெரிய வெற்றி. ஏன்னா இவர் உண்மையான தேசத்தை மதிக்கிற தலைவர்னு மக்கள் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அண்ணாமலை கூட எப்படி நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்களோ அது மாதிரி விஜய் பக்கத்துலேயே நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. இது ரெண்டும் சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இளைஞர்களோட தமிழகமாக மாறும். அதனால விஜயோட நாளைக்கு உள்ள ஸ்பீச்சை நம்ம கவனமாக பார்க்கணும். திமுகவை மாத்திரம் தாக்குறாரா இல்லை மத்திய அரசையும் பெருசா தாக்குறாருன்னு பார்க்கணும். கரூருக்கு அப்புறம் பிஜேபியை பெருசா அவர் தாக்குற மாதிரி இல்லை அப்படின்னு பி சண்முகத்தோட கருத்து. நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போமே. வாழ்க பாரதம், வளர்க இளைஞர் சமுதாயம், ஒளிரட்டும் தமிழகம்.